பகவத்கீதையினுடைய இரண்டாவது அத்தியாயம் சாங்கிய யோகம் அப்படின்னு சொல்லப்படுறது. சாங்கிய யோகம் எழுபத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் இருக்கு. எழுபத்தி ரெண்டு ஸ்லோகங்களை நம்ம பார்க்க போறது இல்லை, மிக சுருக்கமான விளக்கத்தை மாத்திரம் பார்ப்போம் சில ஸ்லோகங்களுக்காக. சரி, சாங்கிய யோகம் என்ன சொல்றது அப்படின்னா ஆத்ம தத்துவத்தை சொல்றது. ஆத்ம தரிசனம், ஆத்ம தத்துவம். கர்மயோகத்தை ஒரு ஜீவாத்மா பண்ணிட்டு இருக்கும் போது அந்த கர்ம பலன்களை எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய கர்மாக்களினால் அவனுக்கு ஒரு ஞானம் வரும் அப்படின்னு. அந்த ஞானம் என்னன்னா ஆத்ம சாட்சாத்காரத்தை கொடுக்கும், ஆத்ம தரிசனம். நான் ஆத்மா அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த ஜீவாத்மாக்கு உண்டாகும் அப்படின்னு. ந தத்வேவாகம் ஜாதுநாசம் ந தத்வம் நேம ஜனாதிபா ந சைவ நம விஷ்யாம சர்வே வயமதப்பரம். பகவான் சொல்றார், நான் முன்னாடி இல்லாம முன்னாடியே இருந்தேன், இல்லாமல் இருந்தேன்றது இல்லை. நீயும் முன்னாடியும் இருந்திருக்க, இல்லாமல் இருந்தால் அப்படின்றது இல்லை. இங்க இருக்க இந்த ராஜாக்கள்லாம், இந்த குருஷேத்திர இருக்க ராஜாக்கள்லாம் முன்னாடி இருந்தா எப்பயுமே இருப்பா. நம்ம எல்லாருமே வந்து எல்லா காலத்திலயுமே இருக்கோம், இல்லாதது அப்படின்றது இல்லவே இல்லை அப்படின்னு இந்த ஒரு ஆத்ம விசாரத்தை பகவான் சொல்றார். இந்த ஆத்மா அழிவில்லாதன்னு ரொம்ப அழகா சொல்றார். சரீரம் போகும், ஆத்மா எப்பவுமே இருக்கும். நான் பரமாத்மா, நான் நித்தியன் அப்படின்னு உனக்கு தெரியல, நான் நித்தியம் அப்படின்றது எந்த சந்தேகமும் உனக்கு இல்லை அப்படின்னா, இந்த கஷேத்திரம் அப்படின்னு சொல்லப்படுற அச்சித்து, அச்சித்துக்கள்னா உயிரற்றவை, கஷேத்ரஜல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவாத்மா எல்லாருமே நித்தியம்தான் அப்படின்னு பகவான் வந்து ஆத்ம தத்துவத்தை சொல்றார். ஆத்மா ஒருபோதும் பிறக்கிறதும் இல்லை, அழிவதும் இல்லை. இந்த ஆத்மா கல்பத்தில் உண்டாகி கல்பத்தில் முடிவில் அழிவான் அப்படின்றது இல்லை. இவனுக்கு உற்பத்தி அற்றவன் இவன். இந்த ஆத்மா சரீரம் அழியும் போது இந்த ஆத்மாவானது அழியதில்லை அப்படின்றார் பகவான். உற்பத்தி அப்படின்னா என்ன, அழிவு அப்படின்னா என்ன? புதுசா ஒரு வஸ்து எல்லாம் உண்டாது கிடையாது இந்த லோகத்துல. எல்லா வஸ்துமே அவனால் படைக்கப்பட்டது. ஒரு மண் எடுத்துட்டா ஒரு மண் குடம் அப்படின்னு ஒரு பானைன்னு எடுத்தா மண்ணு, அது பானையாருது, பானை உடைஞ்சா திருப்பி மண்ணாருது, அந்த மண்ணாவே இருக்கு, அடியோட நசித்து போறதான் கிடையாது. அதே மாதிரி இந்த பிண்டமான தேகம் திடீர்னு ஆகாசத்துல இருந்து வந்துடுறது இல்லை. பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம் அப்படின்ற பஞ்சபூதங்களுடைய அம்சங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு விதமான ஒரு அவஸ்தையை அடைந்ததுதான் இந்த சரீரம். மண்ணாய் நீரிகால் மஞ்சுளாவும் ஆகாசமுமாய் புன்னாராக்கை அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் சொல்றார். மண்ணாய் நீரடிகால் மஞ்சுளாவும் ஆகாசமுமாய் பொன்னராக்கை, அப்படிப்பட்ட இந்த தேசம், பிண்டமான தேகம் ஆகாசத்திலிருந்து குதிச்சு வந்துடுறதில்லை. ஆனது அழி, இந்த சரீரம் அழியும் போது கூட இந்த சரீரத்தினுடைய வஸ்துக்கள்லாம் அந்தந்த அந்த பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்களோட போய் சேர்ந்துடும். வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருஷ்ணோதி நராபராணி ததா சரீராணி விஹாய ஜீர்ணானி அந்யானி சம்யாதி நவானி தேஹி அப்படி. ஒரு ஆத்துல புதுசா ஒரு துணி வாங்குறோம், அதை போட்டு எப்படி அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி கிழிஞ்சு போனா தூக்கி போட்டுடுறோம். அந்த கிழிந்த வஸ்திரத்தை விட்டுட்டு புதிய வஸ்திரத்தை எப்படி அணிகிறானோ அதே மாதிரி ஒரு ஜீவனானது தன்னுடைய வயசான உடம்பு, இந்த உடம்பு எதுக்கும் பிரயோஜனம் படாது, கை கால் எல்லாம் ஆடும், வியாதி படுத்தும், அது ரொம்ப பழசாயிடுறது. அந்த பழசான உடம்பை விட்டுட்டு புதிய உடலை ஒரு ஜீவன் அடைகிறான். ஆனா முக்தாத்மாக்கள் வந்து புதிய ஜீவனை புதிய சரீரத்தை அடைவதில்லை. இப்படி பகவான் வந்து ஆத்ம சாட்சாத்காரத்தை அடைவதற்கு கர்ம யோகம் முக்கியம். அந்த கர்ம யோகத்தை செஞ்சிருந்தா அந்த ஞானம் உனக்கு வரும் அப்படின்னு. சுகதுக்கே சமே கிருத்வா லாப லாபௌ ஜயா ஜயௌ ததா யுக்தாய யுஜ்யஸ்வ நைவம் பாப்பம் அவாப்யசி அப்படிங்கிற முப்பத்தி எட்டு ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது ஸ்லோகத்துல இன்பம் துக்கம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வி இதை சமமா நினைக்கிறதா பாவம் உனக்கு வராது, மோட்சமும் கிடைக்கும். ஒருத்தன் கர்மானுஷ்டானம் பண்ணும்போது சுக துக்கங்கள் வெற்றி தோல்வி வர்றது சகஜம். ஆனா ரெண்டுத்தையும் பொருட்படுத்தாத ரெண்டையும் ஒரு சமமாக பார்க்கணும். ததோ யுக்தா யுஜ்யஸ்வ, போர் புரிதல் சத்திய தர்மம் அப்படின்னு நீ போர் புரிந்தாயானால், உன் சதர்மத்தை அனுஷ்டித்தாயானால், ஸ்வதர்மம்னா பிராமணாளுக்குன்னு ஒரு ஸ்வதர்மம் இருக்கு, சத்திரியான்னு ஒண்ணு இருக்கு வர்ணாசிரமத்துல, அதை பண்ணேன்னா நைவம் பாப்பம் அவாப்பியசி, பாவம் வராது, இல்லைன்னா பாவம் வரும் அப்படிங்கிறார் பகவான். இது எல்லாமே ஆத்மஸ்வரூபத்தையும் ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்ற ஒரு ஆத்ம ஞானத்தை கர்மயோகம் மூலமாக பகவான் சொல்றார் அப்படின்னு. கர்மண்யேவ அதிகாரஸ்தே மாபலேஷு கதாஞ்சன மா கர்ம பலே ஹேதுத்பூ மாதே சங்கோஸ்தவ கர்மணி. நித்தியம் நைமித்திகம் காமியம் அப்படின்னு மூணு கர்மங்களை சொல்லப்பட்டிருக்கு. இந்த கர்மங்களை சொல்றதுல செய்யறதுல மாத்திரம் உனக்கு தகுதி உண்டு, ஆனா பலன்ல கண் வைக்காதே அப்படின்றார் பகவான். கர்மம் செய்வதற்கும் அந்த பலத்திற்கும் நீ காரணம் அப்படின்னு நினைக்காத அப்படிங்கிறார். சரி, நைமித்திகம்னா என்ன? சந்தியாவந்தனம் பகவத் ஆராதனம் அப்படின்றது வந்து நித்திய கர்மங்கள், குறிப்பாக பிராமணர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை கிரகணம் தர்ப்பணம் அப்படின்றது வந்து நைமித்த கர்மங்கள். மத்த எல்லா ஹோமங்கள் இருக்கு பாருங்க, கிரகப்பிரவேசம் எது எதுக்கோ பண்றோம், அறுபதாவது வயசுல ஒரு சஷ்டியப்ப பூர்த்தி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஹோமங்கள்லாம் பண்றோம். புத்திர காமேஷ்டி, வருண ஜபம், இதெல்லாம் காமிய கர்மங்கள், ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய கர்மங்கள் இது.
இப்படி ஒரு நல்ல முமுக்ஷுவா நினைக்க மோட்சத்துக்கு ஆசைப்படுறவன் நித்தியம் நைமித்திகம் காமியம் என்று சொல்லப்படுற இந்த கர்மங்களை வந்து அனுஷ்டி அனுஷ்டிக்கணும். இதுல ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நிறைய குடும்பத்துல பிராமண குடும்பத்திலேயே நித்தியம் கிடையாது, நைமித்திகம் கிடையாது, காமியம் மாத்திரம் பண்ணிக்கிறான் நன்னா. இது வந்து இன்னும் மோசம்னு சொல்லணும். ஒரு நித்தியமா பண்ணி நைமித்திகத்தை பண்றவனுக்கு தான் காமியம் பண்ணணும். இவன் என்ன பண்றான், நான் வந்து அறுபதாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைனாக்கா ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணிக்கிறேன், இல்லைனாக்கா ஒரு ஒரு ஆயுஷ் விருத்திக்காக ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் பண்ணாதான் அந்த காமிய, அது மூணாவது கர்மாவா தான் சொல்லப்பட்டிருக்கு பகவத்கீதையில. அடியேன்னு சொல்லல, இது பகவானே சொல்லியிருக்கார் இதுல. இது இப்போ வந்து ஒரு ஃபேஷன் ஆயிடுத்து. இந்த காமிய கர்மங்கள்லாம் பண்றது வந்து ஒரு ஃபேஷனாவே ஆயிடுத்துன்னு சொல்லலாம். ராகத்வேஷ வியுக்தைஸ்து விஷயான் இந்திரியை சரத் ஆத்ம வைசர் விதே ஆத்மா பிரசாதம் அதிகச்சதி அப்படின்னு. என்னுடைய அருள், பகவானுடைய அருள், அந்த அதனால உனக்கு அந்த ராகத்வேஷங்கள்லாம் நீங்க பெற்று உனக்கு இந்திரியங்கள் வசப்படணும் அப்படிங்கிறார் பகவான். இந்திரிய வச, அந்த இந்திரியத்தை கட்டுப்படுத்துறதுக்கு தான் ஆஹ் நம்மளுடைய உபவாசங்கள்லாம் வச்சா ஏகாதசி அந்த மாதிரி ஒரு சில ஆஹ் மனசையும் கட்டுப்படுத்தணும், இந்திரியங்களை கட்டுப்படணும். இந்திரியங்களை கட்டுப்படுத்தாதான் மனம் கட்டுக்குள் வரும், உடனே வராது. இதம் அப்படி மனசை அடக்கிறவன் வந்து ஒரு ஆத்ம ஞானம் அவனுக்கு உண்டாகும், மன தெளிவு உண்டாகும் அப்படின்றது பகவானுடைய வாக்கு. இந்த அத்தியாயத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, நித்தியமான ஆத்மா, அதை பத்தின ஒரு உண்மை அறிவு, இந்த ஆத்மா ஞானத்தை கொண்டு இந்த கர்மா யோகத்தை பண்றதுனால ஒரு ஞானம் வரும். அந்த ஞானத்தை முன்னிட்டு கொண்டு நம்ம கர்மாக்களை செஞ்சால், அந்த பலன்ல ஆசை இல்லாம செஞ்சால் ஒரு ஸ்திதப்பிரக்யன் அப்படின்ற மாதிரி ஒரு ஞான யோகத்தை வந்து அடையிறோம். அதாவது கர்மயோகத்திலும் ஞான யோகமே சிறந்தது அப்படின்னு ஒரு பொருள்படி இந்த அத்தியாயத்துல சொல்றார் பகவான்.